சிந்தனையை ஒருமுகப்படுத்தி செல்வத்தைக் குவியுங்கள். நெப்போலியன் ஹில். ஆழ்மனம் ஒரு குறிப்பிட்ட விகிதத்தில் இயங்குவதால் ஆழ்மனத் தூண்டலின் மூலம் அதற்கு அறிவுறுத்தல்களை கொடுக்கும்போது உங்கள் ஆழ்மனத்தை உங்களால் சுலபமாக ஏமாற்ற முடியும். இந்த ஏமாறுதலை உங்கள் ஆழ்மனம் நம்பும்படியாகச் செய்வதற்கு நீங்கள் அதனிடம் எதிர்பார்க்கும் பொருள் ஏற்கனவே உங்கள் வசமாகியிருந்தால் நீங்கள் எவ்வாறு நடந்து கொள்வீர்களோ அவ்வாறே நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். எது உண்மை, எது விரிவான கற்பனை என்பதை உங்கள் ஆழ்மனதால் வேறுபடுத்திப் பார்க்க முடியாது. இதற்கு சான்றாக கூடைப்பந்து விளையாட்டு வீரர்களுக்கிடையே நடத்தப்பட்ட ஓர் ஆய்வைப் பற்றி காண்போம். ஓர் அணியின் வீரர்கள் மூன்று குழுக்களாக பிரிக்கப்பட்டனர். கூடையின் எதிரே நின்று கொண்டு பந்தைக் கூடையில் போடுவதில் ஒவ்வொருவருக்கும் எவ்வளவு திறன் இருக்கிறது என பரிசோதிக்கப்பட்டது. பிறகு சோதனைக்காக மூன்று குழுவினரும் பிரித்து வைக்கப்பட்டனர். அப்பொழுது அவர்களுக்கு வெவ்வேறு விதமான அறிவுரைகள் கூறப்பட்டன. முதல் குழுவிடம் நீங்கள் அனைவரும் தினமும் கூடையில் பந்தை எறிவதற்கு பயிற்சி செய்யுங்கள் என்றும், இரண்டாவது குழுவிடம் நீங்கள் எல்லோரும் சோதனை முடியும் வரை கூடைப்பந்து பற்றி நினைத்துக் கூட பார்க்கக்கூடாது என்றும், மூன்றாவது குழுவிடம் நீங்கள் அனைவரும் தினசரி கூடைக்குள் பந்தை போடுவது போல அவரவர் மனக்கண்ணில் விரிவாக காட்சிப்படுத்தி பார்த்தல் வேண்டும் என்றும் கூறப்பட்டது. சோதனைக் காலமும் முடிந்தது. மீண்டும் அவர்களின் திறன்கள் அளவிடப்பட்டது. பரிசோதனையின் முடிவில் முதல் குழுவின் திறன் அதிகரித்து இருந்தது. இரண்டாவது குழுவின் திறன் குறைந்து இருந்தது. பயிற்சியில் ஈடுபடாத, ஆனால் பந்தை கூடைக்குள் போடுவது போல மனக்காட்சிப்படுத்திய குழுவினரின் திறன் தினசரி பயிற்சி செய்த குழுவின் திறனைப் போல அதிகரித்து இருந்தது. நேர்மறை எண்ணங்கள் உங்கள் மனதில் ஆதிக்கம் செய்யும்படி பார்த்துக் கொள்ள வேண்டியது இன்றியமையாதது. தொடரும்.